அந்த சகோதரன் சொந்த ஊர்ல ஒரு நாளைக்கு எண்பது ரூபா கிடைக்குது, எந்த ஊருக்கு போனா பொழைக்கலான்னு எந்த ஊர் இந்தி தெரியாது போடான்னு சொல்லிச்சோ அந்த ஊர் தமிழ்நாட்டுக்கு ஒரு கோடி பேர் வந்துட்டான். எதுக்கு? சொந்த ஊர்ல வேலை பார்த்தா எண்பது ரூபா சம்பளம் கிடைக்கும், நம்ம ஊருக்கு வந்தா முன்னூத்தி அறுபது ரூபா சம்பளம் கிடைக்கும். சொந்த ஊர்ல வேலை பார்த்தா நூறு ரூபா கிடைக்கும், நம்ம ஊருக்கு நானூறு ரூபா சம்பளம் கிடைக்கும். காரணம், தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தலைவன், இங்க இருக்கக்கூடிய பெருந்தலைவர் தமிழின தலைவர் கலைஞர் தான் குறைந்தபட்ச ஊதிய சட்டம் என்பதை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தி ஒரு பெண்ணுக்கு முன்னூத்தி அறுபது ரூபாய் ஒரு நாள் குறைந்தபட்ச ஊதியம், ஆணுக்கு நானூத்தி எண்பது ரூபாய் குறைந்தபட்ச ஊதியம் என்று ஒரு சட்டத்தை போட்டார். இந்தி பண்டித்துகள் அக்கரஹாரத்தில் மயிலாப்பூர் இருக்கிற அந்த இந்தி பண்டித்துகளை விட, மனநோயாளி ஹச்ராஜா விட எங்கள் அண்ணன் பெரும் மரியாதைக்குரிய எங்கள் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களால் அரசியல் மேடையில், அதை நான் உங்க கூட்டத்தில் பெருமையோட சொல்லணும், அண்ணன்ட்ட கூட சொன்னேன், ரங்கராஜ் பாண்டேங்கிற பெரிய அறிஞர், அவர் சொன்னா சோசியம் சொன்னா எல்லாம் நடந்துரும். எல்லாரும் வெளியே நின்று விமர்சிச்சோம், எல்லாரும் வெளியே நின்று விமர்சிச்சோம். நான் கோயில்பட்டிக்கு ஒரு ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன். ஒரு பெரிய தோழர், பழுத்த கம்யூனிஸ்ட் கட்சியோட தோழர், வயது தொண்ணூறு இருக்கும். தம்பி நீ மா சுப்பிரமணியனுக்கு நெருக்கமான்னு கேட்டார். ஐயா சொல்லுங்க ஐயா, நான் சொன்னேன்னு சொல்லு தம்பின்றாரு. என்னங்க ஐயா, உங்க கட்சிக்காரங்களுக்கு கொஞ்சம் சூதுவாதெல்லாம் பத்தலப்பா, எதிரியை எவன் பேசுறானோ அவன் வாயெல்லாம் அடக்கி வைக்கணும். மாசுதாயா அந்த வேலையை செஞ்சிருக்காரு. மேடையில எதிர்த்து ஒருத்தர் பேசிக்கிட்டே இருந்தான். அந்த எதிரியை கூப்பிட்டு அடுத்த முதலமைச்சர், அடுத்த வெற்றி பெற போற கட்சி திமுக தான், அடுத்த முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி சொல்ல வச்சார் பாருப்பா. அந்த தந்திரம் அந்த ரங்கராஜ் பாண்டேயை விட, பெருமரியாதைக்குரிய ஆடு அண்ணாமலையை விட நல்லா இந்தி பேசுற இந்தி பண்டித்தெல்லாம் எந்த ஊருக்கு வந்துட்டான்? என் ஊர் ராமநாதபுரம், எங்க ஊர் சிவகங்கை, எங்க ஊர் கன்னியாகுமரிக்கு வேகாத வெயில்ல பானிபூரி விற்கவும், வேகாத வெயில சொற்று விற்கவும் ஹிந்தி பண்டித்லாம் வந்துட்டான். ஏன் வந்தான் தெரியுமா? அவனுடைய தாய்மொழி ஹிந்தி இல்லை, இந்தியாவோட அடையாளம் ஹிந்தி இல்லை. காஷ்மீருடைய தாய்மொழி காஷ்மீரம் என்கிற மொழி, ஹிமாச்சல பிரதேச தாய்மொழி ஹிம் என்கிற மொழி, பஞ்சாபுடைய தாய்மொழி பஞ்சாபி என்கிற மொழி, உத்தரப்பிரதேச தாய்மொழி அவதி கனோஜ் என்கிற மொழி, இங்க இருக்க பீகாருடைய தாய்மொழி மைதிலி சாந்தலி அவதி கனோஜ் என்கிற மொழி, அசாமுடைய தாய்மொழி அசாமி என்கிற மொழி, மிசோரமுடைய தாய்மொழி மிசோமி என்கிற மொழி, நாகாலாந்துடைய தாய்மொழி நாகா என்கிற மொழி, திரிபுராவுடைய தாய்மொழி திரிபுரி என்கிற மொழி, இங்க இருக்கக்கூடிய மத்திய பிரதேச தாய்மொழி கனோஜ் அவதி என்கிற மொழி, ராஜஸ்தான் என்கிற மாநிலத்துடைய தாய்மொழி ராஜஸ்தானி என்கிற தாய் மார்வாரி ராஜஸ்தானி என்கிற இரண்டு மொழிகளை கொண்ட ஊர். குஜராத் என்கிற மாநிலத்துக்கு தாய்மொழி குஜராத்தி என்கிற ஊர், குஜராத்தி என்கிற மொழி. மகாராஷ்டிரா என்கிற மாநிலத்துக்கு மராட்டி என்பது தாய்மொழி, ஒரிசா என்கிற மாநிலத்துக்கு ஒரியா என்பது தாய்மொழி, மேற்கு வங்கம் என்கிற மாநிலத்துக்கு வங்கம் என்பது தாய்மொழி, தெலுங்கானா ஆந்திராவிற்கு நம்முடைய சுந்தர தெலுங்கு என்கிற தெலுங்கு என்பது தாய்மொழி, கர்நாடகா என்கிற மாநிலத்துக்கு கன்னடம் என்பது தாய்மொழி, கேரளாவிற்கு மலையாளம் என்பது தாய்மொழி, தமிழ்நாட்டுக்கு செம்மொழியான மொழிகளின் தாயான தமிழ் என்பவர் தாய்மொழி. இவ்வளவு மொழிகள் இருக்கிற போது இந்தியாவின் அடையாளம் என்றால் ஹிந்தி என்று சொல்லுவ போது ஒரே ஒரு தலைவன் தான் திராணியோடும் தெம்போடும் எங்கள் அன்னை தமிழ் மீது நீ கை வைத்தால் உயிரே போனாலும் என் மொழியை பாதுகாப்போம் என்று சொல்வதற்கு ஒரு தலைவனுக்கு தகுதி இருக்கிறது என்றால் அது திருவாரூர் தனையன் தமிழின தலைவர் கலைஞர் பெற்றெடுத்த அன்பு பிள்ளை உங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவருக்கு தான். நீங்க மேடையில பாக்குறீங்க, டிவியில பாக்குறீங்க, ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவன், ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவன் தமிழ்நாட்டு மேடைகள்ல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஓடுற ட்ரெயின், ஓடுற ட்ரெயின் பீகார்ல ஓடுற மாதிரி, யூபியில ஓடுற மாதிரி பேசுவானா? எவனாவது பேசுற எந்த யாராவது, எவனாவது இல்லை, யாராவது எந்த எதிர்கட்சி தலைவராவது ஒப்பீட்டுக்கு பீகாரை யூபி ஒப்பிடுறானா? இல்ல குஜராத்தை இல்ல ஒரிசாவை ஒப்பிடுறானா? என்ன ஒப்பிடுவான்? வடிவேல் சார் சொல்ற மாதிரி துபாய்க்கு போனீங்கன்னா ரோடு பல பலன்னு இருக்கு, சோத்தை கொட்டி அடிக்கலாம், துபாயை ஒப்பிடுவான். அமெரிக்காவில் போனீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லாம் பல பலன்னு இருக்கு. சிங்கப்பூர் போனா எப்படி இருக்கு? சிங்கப்பூரே ரொம்ப அழகா இருக்கு. ஆஸ்திரேலியால அந்த நதிகள்லாம் ரொம்ப அழகா இருக்கு. பிரான்ஸ்ல நதிகள்லாம் அழகா இருக்குன்னு. எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் தமிழ்நாட்டோடு பீகாரை ஒப்பிட முடியாது, தமிழ்நாட்டோடு யூபியை ஒப்பிட முடியாது, தமிழ்நாட்டோடு இங்க இருக்கக்கூடிய ஒரிசாவை ஒப்பிட முடியாது. அதற்கு மாறாக திராவிட மாடல் நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆளுகிற இந்த தமிழ்நாடு யாரோட ஒப்பிடுறான்னா கனடாவோட ஒப்பிடுறான், இங்கிலாந்தோட ஒப்பிடுறான், அமெரிக்காவோட ஒப்பிடுறான், லண்டனோட ஒப்பிடுறான். எங்களுக்கு போட்டி அந்நிய நாடுகளோடு தான், அண்டை மாநிலங்களோடு இல்லை. அண்டை மாநிலங்கள் எங்களை பார்த்து கற்றுக்கொள்கிறது. இங்கே இவற்றை என்னடங்காத என்னுடைய அம்மாமார்கள் இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹிந்தி படிச்சா வேலை அடைக்கிறான்ல, எப்படியாவது நம்ம தான் பட்டம் படிக்கல, நம்ம தான் டிகிரி படிக்கல, நம்ம தான் அரசாங்க வேலைக்கு போல, ஒரு அஞ்சாவது ஆறாம் கிளாஸ் படிச்சோம், வெம்பாடு வெட்டு வயல்ல வேலை பார்த்து, இல்ல ரெண்டு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சாவது கொஞ்சமா சொத்து சேர்த்தாவது கடனை உடனே வாங்கி வட்டியை வைக்கி நம்ம பிள்ளைய ஒரு டிகிரி படிக்கணும்னு ஆசைப்படுறோம்ல, எல்லாரும் ஆசைப்படுறோம்ல. இங்க உட்கார்ந்துருக்க அப்பங்கள் ஆத்தாக்கள் யாராவது ஒருத்தர், தங்கச்சி அக்கா யாராவது ஒருத்தர் என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு நல்லா படிக்க வச்சு யூபிக்கு அனுப்பணும் கனவு இருக்கா? பீகாருக்கு அனுப்பணும் கனவு இருக்கா? ஒரிசாவுக்கு அனுப்பணும் கனவு இருக்கா? ஆனா யார் எங்க அனுப்ப ஆசைப்படுறான்? அமெரிக்காவுக்கு அனுப்ப ஆசைப்படுறான், லண்டனுக்கு அனுப்ப ஆசைப்படுறான், நீங்க இங்க இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்ப ஆசைப்படுறான், சவுதிக்கு அனுப்ப ஆசைப்படுறான், துபாய்க்கு அனுப்ப ஆசைப்படுறான், சிங்கப்பூருக்கு அனுப்ப ஆசைப்படுறான். தமிழர்கள் கனவே வெளிநாடு தான், உள்நாடு பீகாருக்கு யூபிக்கு இல்லை. ஆனா யூபிக்காரன் கனவு, பீகார்காரன் கனவு எப்படியாவது தமிழ்நாட்டை பஞ்சம் அடைக்கலாம்டா, அப்படிதான் இருக்கான். இந்தி தெரியாது போடா என்று சொன்ன தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்பில் வளர்ந்திருக்கிற மாநிலங்களில் உங்களுடைய மாண்புமிகு அமைச்சர், உங்கள் மாவட்ட கழக செயலாளர், மக்கள் தொண்டன், மாசில்லாத மனிதனுடைய பெரும் முயற்சியால், தலைவருடைய பெரும் கடமையால் இந்தியாவில் வளர்ந்த மாநில பட்டியலில் முதலிடத்தில் தமிழ்நாடு இருக்கு. எத்தனை மணிக்கு எங்க போனாலும் ஒரு ஊசியை போடலாம், எத்தனை மணிக்கு எங்க போனாலும் ஒரு பாராசிட்டமால் மாத்திரை போடலாம், எத்தனை மணிக்கு எங்க போனாலும் நம்மளாம் ஒரு டாக்டர் போல ஒரு தெளிந்த மருத்துவ அறிவு பெற்றிருக்கோம் என்றால் தமிழ்நாடு விளங்கி இருக்கிறது. பீகார் யூபி அப்படி இல்லை. இன்னைக்கு பதினோரு மணிக்கு சரியில்லாட்டா போய் மகமாயி கோயில்ல மந்திரிக்கலாமா, மாட்டுச்சாணியை பூசிக்கலாமா, போய் மாட்டு மூத்திரத்தை குடிக்கலாமா தான் அவன் கஸ்டமரி பிராக்டிஸ் இருக்கு. என் பிராக்டிஸ் அப்படி இருக்காது. போய் என் கருப்பன்ட்ட திருநீரை பூசிப்போம், அப்பா கருப்பா நான் போய் ஆஸ்பத்திரியில போய் டாக்டர் பார்த்துட்டு வரப்பான்னு தான் போவான்.
கருப்பன் துணை எனக்கு வேணும், மகமாயி துணை எனக்கு வேணும். ஆனா அது மட்டும் பத்தாது, அறிவியலோடு சேர்ந்த துணை வேண்டும் என்று நாம் வளர்ந்து நிற்கிறோம் என்றால் தமிழ்நாட்டுக்கான உரத்தை, அந்த உரத்தை போட்ட பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் கலைஞரும் அவர்கள் கட்டி எழுப்பிக்கக்கூடிய விதி அந்த விதி. அன்பு கொண்டவர்களே, இன்னைக்கு தமிழ் சினிமா உச்சம் பெற்றிருக்கிறது. எல்லா கூட்டங்களும் பதிவு செய்கிறேன். ஏன் தெரியுமா? இந்த ஹிந்தி என்கிற மொழி பலது அழி பலது அழிச்சிருச்சு. வளர்கிற பெரும் நடிகர் விஜய் அவர்கள் சொல்கிறார்கள், பாசிசமும் பாயாசமும் ஒண்ணுதானே, பாசிசமும் பாயாசமும் ஒண்ணுதானே, அது எப்படி நம்ம வந்து பாஜகவும் திமுகவும் ஒண்ணுதாங்க, ஜஸ்ட் லைக் that, பாஜகவும் திமுக ஒண்ணுதான். நீங்க அந்த விஜய் அவர்களிடம் கேட்கணும், எத்தனை கோடி சம்பளம் வாங்குறீங்க? இருநூறு கோடி ஓவா. எங்க ஊர்ல சொல்லுவாங்க, இருநூறு கோடி ஓவாப்பு சம்பளம் வாங்குறீங்கல்ல. தமிழ்நாட்டுக்கு உச்சபட்ச நடிகர் பெரும் மரியாதைக்குரிய ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உச்சபட்ச நடிகர் பெரும் மரியாதைக்குரிய சிவகார்த்திகேயன் இருக்கிறார். தமிழ்நாட்டில் உச்சபட்ச நடிகர் பெரும் மரியாதைக்குரிய அஜித்குமார் இருக்கிறார். பெரும் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் இருநூறு கோடி, நூறு கோடி, ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறோம். தமிழ்நாட்டுக்கு சினிமா துறையில் விண்ணை ஆளுகிற விண்ணை ஆளுகிற இசையமைப்பாளர் பெரும் மரியாதைக்குரிய நமது ஐயா இளையராஜா இருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு ஒரு ஏ ஆர் ரஹ்மான் இருக்கிறார். தமிழ்நாட்டுக்குள் கவிதையை எழுதி தீர்ப்பதற்கு கவிப்பேரரசு வைரமுத்து இருக்கிறார். எங்கேயாவது ஊர்ல ஏதோ ஒரு ஊர்ல பிறந்தவன் இந்த சாதியால் ஒடுக்கப்பட்ட, மதத்தால் ஒடுக்கப்பட்ட, ஊரால் ஒதுக்கப்பட்டனா நான் நல்லா கவிதை எழுதுவேன்னா கிளம்பி கோடம்பாக்கத்துக்கு வந்தா எப்படியாவது கோடம்பாக்கம் நம்ம காப்பாத்திரேன் கவிதை எழுதலாங்கிறான். எங்கேயாவது நடிக்க செஞ்சா கோடம்பாக்க வாயா, உன்னை சாதி பார்க்காது மதம் பார்க்காது, நீ பழச்சிக்கலாயா, உனக்கு நல்லா பேச தெரியுமா, நீ கோடம்பாக்கம் வாயா வந்து வசனத்தை வாய்க்கலாம், நீ கோடம்பாக்கம் வந்தா எங்கேயும் பழைக்கலான்னு தமிழ்நாட்டின் பிரைடா கோடம்பாக்கம் மாறி இருக்கு. இதே போல கோடம்பாக்கத்திலிருந்து பிரிந்து போன பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் மம்புட்டியும் மதன்லாலும் சினிமாவில் வளர்ந்து நிற்கிறார்கள். இதே போல் பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் கோடம்பாக்கத்திலிருந்து பிரிந்து போன கன்னட கன்னட மொழிக்கென்று ஒரு சினிமா இருக்கு, அங்கே ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காரு. தெலுங்குக்கு தெலுங்குக்கு கோடம்பாக்கத்திலிருந்து பிரிந்து போன தெலுங்குக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காரு, ஒரு இசையமைப்பாளர் இருக்காரு. நான்கு மாநிலத்திற்கு நடிப்பு என்பது தொழிலாக, நடிப்பு என்பது வாழ்வியலாக cinema industry, Tamil Nadu cinema industry, Telugu cinema industry, Malayala cinema industry, Kannada cinema industry இருக்குல்ல. எங்கேயாவது உத்தரப்பிரதேசத்துக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா? ஜார்க்கண்டுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா? ஒரிசாவுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா? மத்திய பிரதேசத்துக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா? ராஜஸ்தானுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா? ஏன் பஞ்சாபுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா? டெல்லிக்கு பார்க்க முடியுமா? ஜார்க்கண்ட் பார்க்க முடியுமா? எல்லா சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் ஒரே இடம் பாலிவுட் மும்பை. அங்கே ஒரே அமிதாப் பச்சன், ஒரே சல்மான் கான், ஹிந்தி தான் ஒற்றை அடையாளம். ஆனால் தமிழ்நாட்டில் பிறகு அண்ணாவும் முத்தமிழர்கள் கலைஞரும் செய்த புரட்சி, அவனவன் மொழிக்கு ஒரு சினிமாக்காரன் வள சினிமாக்காரர் வளர்ந்திருக்கிறார் என்றால் அந்த வளர்ச்சியை வளர்த்த இயக்கம் திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கம் இந்தியை தடுத்ததால் தமிழ் சினிமா வளர்ந்தது, தமிழ் இலக்கணம் வளர்ந்தது, இலக்கியம் வளர்ந்தது. நாம் செழுமையோடு வளர்ந்து நிற்கிறோம். அந்த விதையை தமிழ்நாட்டுக்குள்ளே போட்டவர் தான் கலைஞர் என்கிற பெருமகன். அந்த பெருமகனுடைய தனையன் ராஜா ராஜராஜ சோழனுடைய ச அர மக அன்பு மகன் அரசேந்திர சோழன், ராஜேந்திரன் சோழன் போல் கலைஞர் என்கிற தலைவருடைய அன்பு மகன் உங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். ஏன் தமிழ்நாடு தனித்து நிற்கிறது? பெண்கள் பல பேர் இருக்கீங்க.
எல்லாரும் இருக்கீங்க. நீங்க நான் எல்லா கூட்டத்திலும் இதை பதிவு பதிவு செய்கிறேன். பெண்கள் எல்லோரும் வந்து ஏதோ கூட்டம் முடிஞ்சா எந்திரிச்சு போயிடலாம்பாங்க. இந்த கூட்டத்தில் உட்காந்துருக்க என் அக்காக்களுக்கு இந்த தம்பி எப்போ கூட்டத்தை முடிக்கும், எப்போ வீட்டுக்கு போகலாம்னு என்ன இருக்கும். கடைசியாக உட்காந்துருக்க எல்லா அத்தாக்களும் அதானே, எப்போ ஒன்பது மணிக்கு முடிப்பாங்களா, ஐயோ கை காட்டுது. அது ஒருவேளை அந்த அக்கா வந்து கட்சிக்காரா பொறுப்பில் இருக்குன்னு போல இருக்கு. எல்லா ஆத்தாவுக்கும் எப்போ இந்த தம்பி கூட்டத்தை முடிக்கும், இவங்க எப்போ கூட்டத்தை முடிப்பாங்க, அவன் எந்திரிச்சு போகலாம் என்ன இருக்கும். மேடையில் உட்கார்ந்துருக்கக்கூடிய எங்கள் அக்காக்களுக்கு, இந்த இங்கே இருக்க எல்லாருக்குமே, எல்லா பெண்களுக்கும் ராத்திரி வீட்டில் என்ன சாப்பாடுன்னு தெரியும். போய் வேலைக்கு போன ஆம்பளையால் வீட்டுக்கு வந்துருவாரு, தோசையோ இட்லியோ ஊற்றி கொடுக்கணும். வேலைக்கு போன புள்ள வந்துடும், அந்த புள்ளைக்கு ஏதோ ஒன்று ஊற்றி கொடுக்கணும். ஏன்னா அடுப்பங்கிற கனவு, அடுப்பங்கரையை பற்றி ஒரு ஒரு எண்ணம் இருக்குது, எப்படியாவது போகணும். ஆனால் உட்காந்துருக்க ஆம்பளைகளுக்கு யாருக்குமே இந்த அடுப்பங்கரையில் என்ன இருக்குன்னு தெரியாது. போய் உட்காந்தா தட்டு வரும், தட்டில் சோறு வரும், சோறுல குழம்பு வரும், குழம்புல உப்பு இல்லாட்டா ஏண்டி குழம்பு நல்லா இல்லை, ஏமா குழம்பு நல்லா இல்லைன்னு மனைவியையும் அம்மாவை பார்த்து கேள்வி கேட்போம். அப்படி அடுப்பங்கிற இருக்கக்கூடிய இந்த பெண்களிடம் போய் ஆத்தா நீ என்ன ஆத்தா பண்றேன்னு கேட்டா, என்ன வேலை ஆத்தா பண்றேன்னா நான் சும்மாதானே இருக்கேன், நான் சும்மாதானே இருக்கேன்னு சொல்லணும். நீங்க சும்மாதானே இருக்கீங்க. உண்மையிலேயே பெண்கள் சும்மா இருக்காங்களா? ராத்திரி கடைசியா தூங்கிட்டு காலையில முதல்ல எந்திரிச்சு ஆடு மாடு கோழிகள்லாம் எலும்புக்கு முன்னாடி எந்திரிச்சு ராத்திரி சாப்பிட்ட பத்து பாத்திரத்தை தேய்ச்சி போட்டுட்டு, கிராமமா இருந்தா மாட்டை போய் மாட்டுல பால் பிச்சியாந்து, நகரமா இருந்தா அண்ணாச்சிகளில் போய் ஒரு பால் பாக்கெட்டை வாங்கியாந்து காப்பி தண்ணியோ டீயோ ஒரு வாய் வச்சுட்டு பக்கத்துல ஆம்பளை ஆளை எழுப்பி ஒரு டீயை கொடுக்கணும். ஆம்பளை ஆள் மொ மொதல் டீயை வீட்டில் குடிப்பான், அடுத்த டீயை முக்குக்கட்டை டீக்கு போயிடுவான், மூணாவது டீயை குடிச்சு முடிச்சு வீட்டுக்கு வருவான். ஆனா பொம்பளை ஆளுக்கு அது இல்லை. காலையில இட்லியை தோசையை ஊத்தி கொடுக்கறதுக்கு, பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்கு, பிள்ளைய காலேஜ் அனுப்புறது, வேலைக்கு போற ஆளு, வீட்டுக்கார ஆளு, புரோட்டா மாஸ்டர், டீ மாஸ்டர், அவருக்கு எப்படியாவது டீ ஆற்று கொடுக்கணும்னு அவர் வேலைக்கு அனுப்பிட்டு, கிராமமாக இருந்தால் நூறு நாள் வேலைக்கு, நகரமாக இருந்தால் ஒரு வீட்டில் போய் பத்து பத்து பாத்திரத்தை பேச்சிட்டு இரநூறுவா சம்பளம் வாங்கிட்டு மதிய சாப்பாடு, இது கோழியோ ஆடோ மாடோ கருவாடோ எதையோ ஒன்றை கொடுத்து சமைச்சிட்டு மதியம் ரெண்டு மணிக்கு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு நாலு மணிக்கு திருப்பி சமைச்சிட்டு ராத்திரி சமையல் வர ஃபாலோ பண்ணிட்டு அப்பம் பார்க்குற எல்லா வேலையும். அப்பன் வீடு கட்ட சாந்து குலைச்சானா அம்மா கல் சுமப்பா, அப்ப ஆடு மாடு வச்சானா அம்மா கஞ்சி தட்டியை தூக்கிட்டு காட்டுக்குள்ள நடந்து போவா, அப்பன் பாத்தி கட்டினா அம்மா வித விதைப்பா, அப்பன் வயல்ல பாத்தி கட்டும் போது அம்மா களை எடுப்பா. ஆம்பளை பார்க்குற எல்லா வேலையும் பெண்கள் இங்க பார்த்தாங்க. ஆனா சமூகம் சொல்லுச்சு, என்னாத்தா பண்றேன்னா பொம்பளை சும்மாதானே இருக்கா, சும்மாதானே இருக்கா அப்படின்னு சொன்னபோது ஒரே ஒரு தலைவன் தான் சொன்னான், என் அக்கா, என் அம்மா, என் ஆத்தா, என் பாட்டி ஒன்றும் சும்மா இருக்கவில்லை, அவர்கள் உழைக்கிறார்கள், அவர்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை மாதம் ஆயிரம் ரூபாயை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்று ஒரு தலைவன் சொன்னான். அதனால்தான் அந்த பேருக்கு மகளிர் உரிமை தொகை என்று வைத்தான். அந்த ஆயிரம் ரூபாயில சிறுவாடை சேர்த்து கோட்டை கோட்டை கட்டிட்டீங்க, ஆயிரம் ரூபாயில தங்க நகையா வாங்கிட்டீங்க, ஆயிரம் ரூபாயில கார் வாங்கிட்டீங்க, அப்படி இல்லை. அதற்கு மாறாக சும்மா இருக்கிறாள் என்கிற அந்த பெயரை அவர்கள் ஒன்று சும்மா இருக்கவில்லை, அவர்கள் உழைப்பை அங்கீகரிக்கிறேன் என்று ஒரு தலைவர் சொன்னார். அவர் சொன்ன போது இங்க இருக்கிற எதிர்கட்சிகளும் இங்க இருக்கக்கூடிய மாற்றுக் கட்சிகள் என்ன செஞ்சாங்க, முடியுமா முடியுமா என்று நகையாடினார்கள். ஆனால் எங்கள் தலை உங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவர் கொண்டு வந்த மகளிர் உரிமை தொகையை இன்னைக்கு டெல்லி, குஜராத், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா என்று ஒட்டுமொத்த இந்தியாவும் பாராட்டுகிறது, வழிபட்டுகிறது, பின்பற்றுகிறது என்றால் ஒரு தலைவன் இந்தியாவை வழிநடத்துகிறார். அந்த இந்தியாவை வழிநடத்துகிற இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் தான் இந்த பிறந்த நாள். உங்கள் தெய்வங்களை, உங்களுடைய கடவுள்களை, உங் நீங்கள் வணங்குகிற மாரியம்மாவை, நீங்கள் வணங்குகிற மேரியம்மாவை, நீங்கள் வணங்குகிற பாத்திமாவை, நீங்கள் வணங்குகிற சிவனை, கிருஷ்ணனை, நீங்கள் வணங்குகிற பாம்பை, பள்ளியை, இங்கே தண்ணீரை, மரத்தை உங்கள் உங்களுடைய கை சுகத்துக்கும் கால் சுகத்துக்கும் கும்பிடுகிற போது வேண்டி கும்பிடுங்கள். நான் வணங்குகிற இயற்கையும் நீங்கள் வணங்குகிற கடவுளும் எனக்கு என்ன ஆயுளை கொடும் என்று வேண்டுகிறோமோ அதே ஆயுளை என் மொழி மொழி உள்ளவரை எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கும் எங்கள் அன்பு பிள்ளைக்கு கொடுங்கள் என்று போற்றுங்கள், பாராட்டுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு கூட்டுறவு.